இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில செயற்கைக்கோள்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். விண்வெளியில இப்பெல்லாம் எண்ணற்ற செயற்கைக்கோள்கள் சுத்தி வருது. எதற்காக இத்தனை செயற்கைக்கோள்கள்? இந்த செயற்கைக்கோள்கள்னால நமக்கு என்ன பயன்? செயற்கைக்கோள்கள்னால நமக்கு எண்ணற்ற பலன்கள் இருக்கு. பருவநிலை மாற்றங்களை தெரிஞ்சுக்கொள்ள முடியும். நிலம், நீர் இவைகளோட பரப்பளவை தெரிஞ்சுக்க முடியும். தொலைத்தொடர்புக்கு முக்கியமா செயற்கைக்கோள் மிகவும் அவசியம். தகவல் தொடர்புக்கும் போக்குவரத்துக்கு வழிகாட்டவும் செயற்கைக்கோள்கள் பயன்படுது. இராணுவத்துல உளவு பணி மேற்கொள்வதற்கு செயற்கைக்கோள் பயன்படுது. நிலங்களின் வளங்களை அறியவும் கடலினுடைய வளங்களை அறியவும் செயற்கைக்கோள்கள் நமக்கு முக்கிய பங்காற்றுது. இங்க நாம நிலாவை பத்தின சில செய்திகளை தெரிஞ்சுக்குவோம். நிலா தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு 27.32 நாட்கள். நிலவு ஒரு தடவை பூமியை சுற்றி வருவதற்கும் இதே கால அளவைத்தான் எடுத்துக்குது. அதனால தான் பூமியினுடைய எந்த பகுதியிலிருந்து நிலவை பார்த்தாலுமே அதனுடைய ஒரு பகுதியை மட்டுமே நம்மளால பார்க்க முடியும். இது கூடுதல் தகவல்.